விவசாய நிலம் தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனையில் இரண்டு குடும்பங்கள் மோதிக்கொண்டிருக்கின்றன. அதில் ஒருவர் கொலை செய்யப்பட இன்னொரு பெண்மணியோ கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். என்ன நடந்தது பார்க்கலாம்.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள திருப்புளி நாடு ஊர்புறத்தைச் சேர்ந்தவர் கனகராஜ். அதே பகுதியைச் சேர்ந்தவர் பழனிவேல் முருகன். அண்ணன் தம்பி முறை கொண்ட இருவருக்கும் இடையே விவசாய நிலம் தொடர்பாக நீண்ட நாட்களாக பிரச்சனை இருந்து வந்தது. அந்த பிரச்சனைதான் ஒரு கொடூர கொலையில் முடிந்திருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமையன்று இரவு கனகராஜுக்கும் பழனிவேல் முருகனுக்கும் இடையே மீண்டும் நிலம் தொடர்பான தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அப்போது கனகராஜ், அவரது மனைவி மஞ்சுளா, மகன் வல்லரசு ஆகியோர் பழனிவேல் முருகன் வீட்டிற்கு சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த சமயத்தில் மின் துண்டிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போதுதான் அந்த பயங்கரம் நடைபெற்றது. பழனிவேல் முருகனின் மனைவி சாந்தி மற்றும் கனகராஜ் ஆகிய இரண்டு பேரும் தலையில் வெட்டப்பட்ட நிலையில் அலறிக்கொண்டே கீழே சாய்ந்துள்ளனர். அவர்களின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் படுகாயமடைந்த சாந்தி, கனகராஜ் ஆகிய இரண்டு பேரையும் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் கனகராஜ் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். நிலப்பிரச்சினை தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதால் இரு தரப்பும் ஒருவரை ஒருவர் அரிவாளால் வெட்டியதில் பழனிவேல் முருகனின் மனைவி சாந்திக்கும் கனகராஜுக்கும் அரிவாள் வெட்டு விழுந்ததாகவும் அதில் கனகராஜ் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள வாழவந்தி நாடு போலீசார் பழனிவேல் முருகன், கனகராஜின் மனைவி மஞ்சுளா மற்றும் மகன் வல்லரசு ஆகியோரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வருவாய்த்துறையின் மூலியமா அவங்களுக்கு சரியா பாகக்கரார் பண்ணாமல் அந்த நிலத்தை அனுபவிச்சுட்டு வரும்போது முப்பாட்டங்காலத்திலேருந்து முப்பாட்டங்காலத்திலேருந்து அவங்க அனுபவிச்சுட்டு வரும்பொழுது அவங்களுக்கு வந்து இந்த பாக பிரிவினை சரி இல்லாதனாலையும் வருவாய்த்துறையில் வந்து அந்த நிலத்தை சரியாக அளந்து கொடுக்காதனாலையும் அதனால் இவங்க அதிக விலைக்கு அண்ணன் தம்பிக்குள்ளே விற்கும் பொழுது அவங்களுக்குள்ள இந்த பகை உணர்வு ஏற்பட்டு அவங்களுக்குள்ள வந்து கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அடிக்கடி இறந்து வரி விடுகிறார்கள். இவர்கள் வந்து காவல்துறையும் அது மாதிரி கொடுத்து பேசி ஒரு சில காரியத்தெல்லாம் முடிச்சுக்கிறாங்க. கோர்ட்டுக்கு போயும் பண்ணிக்கிறாங்க. கோர்ட்டில் ரொம்ப நாள் இழுத்தடிக்கிறாங்க.
விவசாய நிலம் தொடர்பாக அண்ணன் தம்பி இடையே பிரச்சனை ஏற்பட்டதும் அதில் ஒருவர் அரிவாளால் வெட்டப்பட்டு உயிரிழந்ததும் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Sridhar, news seven Tamil, Namakkal.